வாய் நிறைய சாக்லேட்டோட vivek சார் பேசுறாரு.
Sir please.
So இன்னைக்கு madhumitha வீட்டுடைய கிரகப்பிரவேசத்துக்கு vivek சார் வந்திருக்காரு. Please tell me sir.
எங்கெல்லாம் பப்ளிசிட்டி தேடுறாங்க பாத்தீங்களா நம்ம ஆளுங்க.
Publicity இல்லை, இது வந்து நம்ம மெமரிக்காக.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹ் இது வந்து ரொம்பவே சாரோட வாயில இருக்க சாக்லேட் மாதிரி ரொம்ப ஸ்வீட் மெமரிஸ். செல்முருகன் சாரும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் காமெடியில இப்ப பயங்கரமா ஆஹ் கலக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்னோட வீட்டுக்கு வந்தது ரொம்ப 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 சந்தோஷம். உண்மையில இந்த வீடு வாங்குறதுக்கு காரணம் என்னோட உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் சார் சொல்லி கொடுத்த சில ஸ்லோகங்கள், சில சில நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துக்கள், நல்ல சிந்தனைகள் தான் நான் டெய்லி ஃபாலோ பண்ணேன். அதனால தான் இந்த வீடு சீக்கிரமா என்னால வாங்க முடிஞ்சது. சார் வந்தது ரொம்ப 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 ஹாப்பி. ஒரு என்ன சொல்றது, ஒரு அஞ்சு கிரவுண்ட் வந்து ஹாப்பி வாங்கின ஹாப்பி எனக்கு இருக்கு.
சார், நீங்க ஏதோ பாசிட்டிவான சில வேர்ட்ஸ் சொல்லுங்க.
Thank you sir, thank you sir.
madhumitha ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டு. ஆஃப்டர் கோவை சரளா வந்து அஹ், ஒரு காமெடி நடிகைகளுக்கு பெரிய பஞ்சம் இருக்குது. அந்த இடத்த இவங்களால விட்டு நிரப்ப முடியும். அஹ், இவங்களுக்கான சரியான வாய்ப்புகள் இன்னும் வரலன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் கூடிய சீக்கிரம் வரும்னு நினைக்கிறேன். அஹ், காஷ்மோரால கூட அவங்களுடைய போர்ஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வந்துருந்துச்சுன்னா பெரிய ரீச் ஆகிருக்கும். அஃப்கோர்ஸ் ஃபுட்டேஜ் பல ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதனால் சில விஷயங்கள் குறைஞ்சிருக்கலாம். பட் உண்மையான திறமையை யாராலையும் பொத்தி வைக்கவோ மறைச்சி வைக்கவோ முடியாது. She will definitely come up. சாதாரண வெறும் காமெடி மட்டும் இல்லை, நல்ல குணச்சித்திர கேரக்டரும் சூப்பராக பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் madhumithaவை. ஸோ நாங்கள் ஷூட் ஸ்பாட்டில் நிறைய பேசிகிட்டே இருப்போம். பேசிகிட்டு இருக்கும்போது I I could give her some advice. அது என்னமோ தெரியல, அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு என்ன.
சீரியஸா?
ஸோ கிரகப்பிரவேசத்துக்கு இப்போ என்ன இன்வைட் பண்ணால் நான் வந்துட்டு போயிருக்கேன். Wish her all the best. இன்னும் நிறைய இது ஒன்றும் இது ஸ்டார்டிங் தான்.
இன்னும் நிறைய வீடு கட்டணும்.
சொந்தமாக வீடு, ஆமாம், அதுக்காக ரியல் எஸ்டேட்டில் இப்போ இறங்கிட போகிறா. ஸோ நல்லா வருவா. I wish her all the best.
நீங்க ஏதாச்சும்,
Thank you, thank you
அந்த கூடிய கூடிய சீக்கிரம் எதிர்க்க இருக்கிற லேண்டை வாங்கிடணும்.
நீங்களும் எவ்வளவு ஒரு காமெடி நடிகை இப்போ சொல்லுங்க. Thank you sir. அது government லேண்டா?
வாழ்த்துக்கள். All the best. G K தெரியாமலோ.
அது ஓனருக்கு தெரிஞ்சோ ஓனருக்கு தெரியாமலோ அந்த லேண்டை அவ வாங்கிடுவா.
All the best
கொஞ்சம் அப்படியே பாய் பாய்
thank you sir, thanks a lot. Bye சொல்லுங்க.
sir.
பாய் சார்.
Bye சொல்லுவாங்க.
உங்களோட பிளெஸிங்ஸ் எனக்கு கொடுத்துருங்க.
இங்க பாரு என்னென்ன பண்றாங்க, சென்டிமெண்ட் ஆக்குறா பாரு.
இது இது இல்ல
ஐயோ, ஏ what is happening?
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஐயோ ஐயோ, please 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 come up, come up, you have to come up.
Thank you sir, thanks a lot.